அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். 11ஆம் வகுப்பு கவிதை பேழை, இயல் 3, குறுந்தொகை. இச்செய்யுள் பகுதியில் உள்ள மனப்பாட பாடலை இசைப்பாடல் வழியாக பாடலாம் வாங்க மாணவர்களே. அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ. தண்டுடை கையர் வெண்டளை சிதவலர் நன்று நன்றெனும் ஆக்கலொடு இன்று பெரிதெனும் ஆங்கன தவையே, இன்று பெரிதெனும் ஆங்கன தவையே. அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ. தண்டுடை கையர் வெண்டளை சிதவலர் நன்று நன்றெனும் ஆக்கலொடு இன்று பெரிதெனும் ஆங்கன தவையே, இன்று பெரிதெனும் ஆங்கன தவையே.